ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே.
இது சுதர்ம சேனையின் வெளியீடு. நலிந்தோர் மீள நல்லோர் ஆள சுதர்ம சேனை.
நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொழ எடுத்து தேசமுய்ய திருத்தொண்டர் தொகை முன் பணித்த திருவாளன் வாசமலர் வரலாற்றை அறிந்தவர்களுக்கே விண்ணுக்கொரு மருந்து வேத விழுப்பொருள் தம்மடியவர்களை அறம்பாடி சித்தர் என்ற பெயரில் வந்த பாடல்கள் மூலம் எத்திசையில் பயணிக்க பணித்து இருக்கிறது என புரியும் என்பதால் செந்தமிழ் அரசு சிவக்குமார் ஐயாவின் தேசமுய்ய திருத்தொண்ட தொகை சொற்பொழிவை சிறு பொழுது செவிமடுக்க வேண்டுகிறோம்.
எப்பொழுதுமே பெருமானிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பே அதுதான். எந்த அவருடைய அற்புத செயலை நீங்கள் பார்த்தாலும் சரி, அது இந்த விளைவு ஏற்றுக்கொள்ளுதல் என்கிற அந்த இரண்டு முறையிலே தான் அதை சிறப்பாக அமைத்து தருவார். திருத்தொண்ட தொகை இவர் பாட்டுக்கு பாடி இருந்தா அது எல்லா பாட்டிலையும் ஒரு பாட்டாக இருக்கும். ஆனால் தொண்டர்கள் எல்லாம் அப்படி ஒரு ஆர்வத்தோடு சுந்தரர் வருவாரா, நம்பியாரூர் வருவாரா, அடியார்களை வணங்கி அடியார்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அந்த தன்மையில வருவாரான்னு அவர்களை எதிர்பார்க்கிற நேரத்துல இவரும் சுவாமி எனக்கு அந்த மாதிரியான ஒரு பேற்றை தர வேண்டும் என்று போய் நிற்கிற பொழுது இந்த இரண்டையும் இணைக்கிற சிறப்பு தான் ஆரூர். நீ எத்தனையோ தடவை நம்ம எல்லா விஷயமும் கேட்போம் அவர்கிட்ட, எனக்கு இதை செய்ய அதை செய்ய அதை அப்படி செய்ய என்றெல்லாம் கேட்போம். ஆனால் தனக்கு அடியாராக இருக்கிறவர்களுக்கு அதை அவர் உடனே செய்து விடுவதில்லை, அதற்குரிய தருணம் பார்ப்பார். அது இறை நிகழ்வாக இருந்தாலும் சரி, இறை நிகழ்வாக இருந்தாலும் அதற்குரிய தருணம் வந்து அந்த தருணத்திலே அது சிறப்பாக பொருந்துவதற்கு காத்திருந்து அதை பொருத்துவார். ஆகையினாலே அவருடைய உளப்பாங்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த திருத்தொண்ட தொகை பாடுகிற அந்த நிலையை மிகச் சிறப்பாக அமைக்கிறார். ஒரு அற்புதமான பகுதி இது. அதாவது திருக்கோயிலுக்குள்ளே போகிற பொழுது சுந்தரர் நம் நம்பி ஆரூரர் இவர்களை பார்த்து வணங்கிவிட்டு அங்கே இருந்த இடத்திலேயே வணங்கிட்டு, கிட்டக்க போகாம இருந்த இடத்திலேயே வணங்கிட்டு, இவர்களுக்கு அடியார் எல்லாரும் வந்திருக்கிறாங்க, இந்த அடியாருக்கு அடியாராக வேண்டும், இவர்கள் எம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தோடு உள்ள போனார். அதை தனியே ட்ராக்காக கொண்டு போனார். அந்த ட்ராக்ல விரண்மின்ற ட்ராக்கை சேர்க்கவே இல்லை, தெய்வ சேர்க்கிறார். விரண்மின்ற ஒரு தனி ட்ராக்கு, இந்த ரெண்டும் சேர்ற இடம் தான் திருத்தொண்டத்தொகை.
அவர் அப்படி திருத்தொண்ட தொகையை அவர் விழைவினாலே செய்ய இவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிற முறையில் அதை ஏற்றுக்கொள்ள திருத்தொண்ட தொகைக்கு மிகப்பெரிய சிறப்பு கிட்டியது. திருத்தொண்ட தொகையை உடனே பாடுவதற்கு அந்த சூழ்நிலை செய்யாமல் இரண்டு ஒரு முக்கியமான செய்திகளை அவர் செய்கிறார். என்ன, முதல்ல தானே நேரில் வந்து தன்னுடைய திருப்பாதங்களை காட்டுகிறார். அது அனுபவம், அது அனுபவம். அந்த அனுபவத்திலே திருவடியிலே ஏற்பட்ட அந்த அனுபவம், அந்த அனுபவம், இந்த திருவடி அனுபவம், அந்த திருவடி அனுபவம் பெற்றவர்களை பேசுவதற்கு தகுதி உடையதாக்கும். அடியார்கள் வேறு யாரும் அல்ல, ஈசனுடைய திருவடி தான் அவர்கள். அடியார்கள் என்பவர் ஈசனுடைய திருவடிக்கு உரியவர்கள். அதனாலதான் அந்த திருவடியை தரிசனம் செய்வித்து திருத்தொண்ட தொகையை அருளுகின்றார். அடியார்கள் என்பவர்கள் அந்த திருவடியை தன் சிந்தையிலே அலர்ந்து அந்த ஆனந்த அனுபவத்திலே இருக்கிறவர்கள். ஆனந்த அனுபவத்திலே இருக்கிறவர்களை பாட வேண்டும் என்றால் கொஞ்சம் தகுதி வேணும் இல்லையா? சுந்தரருக்கு இல்லாத தகுதியா? சுந்தரருக்கு எல்லா தகுதியும் இருக்குது. அதனால தான் தன்னுடைய திருவடி தீட்சையை முதல்ல கொடுத்து அந்த திருவடி தீட்சையினுடைய தொடர்ச்சியாக இங்கே திருவடி காட்சியை கொடுக்கிறார். இந்த திருவடி காட்சியை நிறைவாக பார்க்கிறார். அங்க வந்து திருவடி தீட்சை சிரசில கொடுத்து போனவர் இங்கு அந்த திருவடிகளை நிறைவாக காட்டுகிறார். அவர் குறைய அதுதான், திருவடி சரியா பார்க்கலையே, தள்ளி விட்டேனே, நான் சரியா பார்க்கலையே, நீர் வச்சு சூட்டினீர், எம்மை தூய்மையாக்கினீர், அதை யாம் கண்டு கா அதை ஆனந்திக்கவில்லையே என்று இப்ப நல்லா காட்டுறார் அந்த திருவடியை. அதனாலதான் அந்த திருவடிகளை கண்டு அங்கே அந்த திருவடிகளை வாழ்த்துகிற அந்த ஒரு செய்தியை வைக்கிறார். அற்புதமா அந்த செய்தியை வைக்கிறார். மண்பெரும் திரு மாமரை வண்டு சூழ்ந்து என்று தொடங்குகிற பாடல்ல இருந்து பூதநாதனின் புண்டரீக பா பாதம் அல்லது பதம் என்று சொல்லுவதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், அந்த திருவடிகளை அவர் கண்டு கழித்து ஆனந்த அனுபவத்திலே திளைக்கின்றார் அந்த திருவடி பேர்ல. அதை தொடர்ந்து பாருங்க, தெய்வ சேக்கிழார் விவரிக்கிறார். இன்னவாறு ஏத்து நம்பிக்கை ஏறு சேவகனார் தாம். ஏறு சேவகனார் என்று சொன்னால் ரிஷபத்திலே ஆரோகணித்து வருகின்ற காவற்காரர். அந்நிலை அவர்தாம் வேண்டும் அதனையே அருள வேண்டி. இந்த வரியை பாருங்க, அந்நிலை அவர்தாம் வேண்டும் அதனையே அருள வேண்டி. எந்நிலை எதனையே?
அது வருது இல்லையா? அந்நிலை அவர்தாம் வேண்டும் அந்நிலை அதனையே, அவர் வேண்டுகின்ற அந்நிலை அதனையே, அவர் வேண்டுகின்ற அந்த நிலை தன்னையே அருள வேண்டும். அவர் வேண்டுகிற நிலை என்ன அப்படின்னு கேட்டா, இந்த அடியாருக்கு அடியாராகும் நாள், அதுதானே அவர் வேண்டுகிறது. அடியாருக்கு அடியாராகும் நாள் என்னால் வரும்? இந்நாள். அது என்னாலோ இல்லை, அது இந்நாள். இந்த இந்நாளாக அது குதிர்ந்ததற்கு காரணம் விறன்மிண்டர். விறன்மிண்டர் அங்கே அந்த சூழ்நிலையிலே இவர் அடியார் பக்கம் வரலையே அப்படின்னா அவர் வந்தா ஏற்றுக்கொண்டு இருப்பார்கள் இல்லையா? ஏற்றுக்கணுங்கிறதுக்காகத்தானே வர சொல்றாங்க. இவர் ஏற்றுக்குவாங்களோ இல்லையோங்கிறாரு. இந்த இரண்டையும் இணைக்கிறார். நமக்கு உதவி செய்ய ஒருவர் காத்திருக்கிறார், நமக்கோ உதவி தேவைப்படுகிறது. பெருமானிடம் நாம் முறையிடுகிற பொழுது என்ன செய்வார்? உதவி தர விழைகின்றவரை உதவி பெற விரும்புகிறவரிடம் சேர்த்து விடுவார். போ அங்கே போ, இங்கே இங்கேன்னு பண்ணிட்டு இருக்க போ, அங்கே தான் ஒருத்தருக்கு தருவான் போ, நான் சொல்லியிருக்கேன் போ அப்படின்னு அனுப்பிச்சு விடுவார் இல்லையா? அதானே கருணை. அவர் கருணை. அடியார்கள் அவரை அதுக்காகத்தான் அவரையே நம்பியிருக்காங்க. நீ தருவியா நீ தருவியான்னு ஒவ்வொரு தட்டியாக போய் நிற்கிறத விட, சாமி யார் சாமி எனக்கு உதவ போறா, நீங்கள் எனக்கு கருணை பண்ணுங்க சாமி அப்படின்னு போய் கண்ணீர் சிந்த நிற்கும் போது ஏன் நீ கவலைப்படுற? நான் தரேன்னு ஒரு ஆள் நிற்கிறான் உனக்கு, போ அங்கே போ என்று அங்கே அப்படி அவர் உளப்பாங்கின்படி போகிற இடம் ஃபெயிலே ஆகாது. அதுதானே அதுதானே தெய்வ எத்தனம்.
இதிலிருந்து வேண்டுதலையும் ஏற்றுக்கொள்ளுதலையும் எப்படி எம்பெருமான் பொருத்தி தருகிறார் என்பதை புரிந்து கொண்டோம். இப்போது அறம்பாடி சித்தர் என்ற பெயரில் வந்த பாடல்களில் வேண்டுதல் எது, ஏற்றுக்கொள்ள வகுக்கப்பட்ட இறை எத்தனம் என்ன என அறிய முயல்வோம். சொல் அருவி சுவை வழிய புல்லுருவி புல்லுவர்கள் நாபொழியும் தெள்ளுரை கேட்டோர் மனமயங்கி பொல்லா பாதகரை நல்லோராய் நாடி செல புவியில் நலிவோர் குன்றா நிலையை யாம் கண்டோம் என்பது வேண்டுதல். இதை உதாரணத்துடன் விளங்கிக் கொள்ள முயலலாம். அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு என ஒரு கூட்டம் கிளம்பியது. அதன் பின்னால் அணி திரண்டனர் பலர். திராவிட நாடு அடைந்தார்களா என்றால் அதுதான் இல்லை. போகட்டும், சுடுகாட்டுக்காவது போன் போனார்களா என்றால் அதுவும் இல்லை. கடற்கரையை இடுகாடாக்கி கொண்டு உள்ளார்கள். அந்த இடுகாட்டில் இருந்து ஒருவரை எழுப்பி உலகாள கனா காண்கிறார்கள் சிலர். இதற்கெல்லாம் காரணம் சேர்வார் தோஷம்.
அவர்களை மீட்க வேண்டும் என்பது பலரின் வேண்டுதல். இந்த வேண்டுதல்களை நிறைவேற்ற எம்பெருமான் தன் அடியவர்களிடம் அங்க ஒருத்தன் இருக்கான், அவன் அடையாளங்கள் என்ன என்ன, அவனுடன் இணைந்து முயற்சி செய்யுங்கள் என அறிவுறுத்தியதுடன் நில்லாமல், ஏம்பா நீதான் அதற்கு சரியான ஆள் என சொல்லி உன் முகவரியும் கொடுத்து இருக்கிறேன், நீ போய் அவங்களோடு சேர்ந்து ஆக வேண்டிய வேலையை பார் என சொல்லியிருக்கிறார். அதைத்தான் அம்மையப்பன் அருளால் அமைத்த அவிழா புதிரை அவிழ்க்கும் பேற்றை அவனே அடைவான் என்ற வரிகள் மூலம் நாம் விளங்கி கொண்டுள்ளோம். அதை நாம் விளங்கி கொள்ள அருள் செய்த தில்லைமூதூர் திருவடியை பாடி பரவுவோம்.
தில்லை மூதோராடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்றனாகி எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துண்ணிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடைய இருளை ஏற துறந்தோம் அடியார் உள்ளத்து அன்பு மிதூர குடியாய் கொண்ட கொள்கையும் திறப்போம் மண்ணும் மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும் கல்லாடத்து கலந்தினிதருளி நல்லாலோடு நயப்புற வெய்தியும் பஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னோடும் எஞ்சாதீண்டும் இன்னருள் விளைத்தோம் கிராத வெடமொடு கெஞ்சுகவாயவள் விரவு கொங்கை நல்தடம் படிந்தோம் கேவடராகி கெளிரது படுத்தோம் மாயேட்டாகிய ஆகமம் வாங்கியும் மற்றவை தம்மை மகேந்திரத்திருந்து உற்ற ஐமுகங்களால் பணித்து அருளியும் நந்தம் பாடியில் நான் மறையோனாய் அந்தமில் ஆரிய நாயமர்ந்தருளியோ வேறுவேறு உருவம் வேறுவேறு இயற்கையும் நூறு நூறாயிரம் இயல்பினதாகே ஏருள் ஈசன் இப்புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளே. குதிரையை கொண்டு குடநாடதன் மிசை சதுர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியோ. வேளம் புத்தூர் விட்டேரருளி கோலம் பொழிவு காட்டிய கொள்கையோ. தர்ப்பண மதனில் சாந்தம் புத்தோர் விற்பொரு வேடற்கு இந்த விளைவோ. மொக்கணி அருளிய முழு தழல் மேனி சொக்கது ஆக காட்டிய தொன்மையும். அரியோடு பிரமர்க்கு அளவரி ஒன்னான் நரியை குதிரை ஆக்கிய நன்மையும். ஆண்டு கொண்டருள அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று. ஈண்டு கனகம் இசைய பெறாது ஆண்டான் எங்கோன் அருள் வழி இருப்ப. ஆண்டான் எங்கோன் அருள் வழி இருப்ப தூண்டு தோதி தோற்றிய தொன்மையும். அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும். மதுரை பெருணல் மாநகரிருந்து குதிரை சேவகனாகிய கொள்கையும். ஆங்கது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசோ. உத்தர கோச மங்கையுள்ளிருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்போ. பூவண மதனில் பொழிந்திருந்தருளி சுவண்ண மேனி காட்டிய தொன்மையும். வாத ஊரினில் வந்தினிதருளி பாத சிலம்பொழி காட்டிய பண்போ. திருவார் பெருந்துறை செல்வனாகி கருவாய் தோதியில் கரந்த கள்ளமோ பூவள மதனில் பொலிந்தினிதருளி பாவநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பந்த சயம் பெற வைத்து நன்னீர் சேவகனாகிய நன்மையும் விருந்தினாகி வெண்காடதனில் குறுந்தின் கீழ் அன்று இருந்த கொள்கையும் பட்ட மங்கையில் பாங்காயிருந்தங்கு அட்டமாசித்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டொரு கொண்டு காடது தன்னில் கரந்த கள்ளமோ மெய்காட்டிட்டு வேண்டொரு கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் ஓரி ஊரில் உகந்தினிதருளி பாரிரும் பாலகன் ஆகிய பரிசும் பாண்டூர் தன்னில் ஈண்ட இருந்து தேவூர் தென்பால் திகழ்தரு தீவில் தேவூர் தென்பால் திகழ்தரு தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும் தேனமர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும் இடைமருதனில் ஈண்ட இருந்தோ படிம பாதம் வைத்த பரிசும் ஏகம்பத்தில் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணோடு ஆயின பரிசும் திருவாஞ்சியத்தில் சீபெற இருந்து மறுவார் குழலியோடு மகிழ்ந்த வண்ணமோ சேவகனாகி தின் சிலை ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும் கடம்பூதனில் இடம்பெற இருந்தோம் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும் ஐயாரதனில் சைவன் ஆகியும் துருத்தி தன்னில் ஆதியோடிருந்தோம். திருப்பனையூரில் விருப்பனாகியும் கழுமல மதனில் காட்சி கொடுத்தோம். கழுமல மதனில் காட்டி கொடுத்தோம். கழுக்குன்றதனில் வழுக்காதிருந்தோம். கழுமல மதனில் காட்டி கொடுத்தோம். கழுக்குன்றதனில் வழுக்காதிருந்தோம். புறம்பய மதனில் அறம்பல அருளியும் குற்றாலத்து குறியாயிருந்தோம். அந்தமில் பெருமை அழலொரு கரந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் ஒரு கொண்டு இந்திர ஞாலம் போல வந்தருளி எவ்வவர் தன்மையும் தன்வயிற்படுத்தோம். தானே ஆகிய தயபரன் எம்மிரை சந்திர தீபத்து சாஸ்திரனாகி அந்தரத்திழிந்து வந்தழகமர் பாலையுள் சுந்தர தன்மையோடு துதைந்திருந்தருளியோ. மந்திர மாமலை மகேந்திர வேற்பன் அந்தமிழ் பெருமை அருளுடை அண்ணல் எந்தமையாண்ட பரிசது பகரில் ஆற்றல் அது உடை அழகமர் திரு ஒரு ஆற்றல் அது முடை அழகமர் திருவுரு நீற்று கோடி நிமிர்ந்து காட்டியும் ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனந்தமே ஆறாருளியும் மாதில் கூருடை மாபெரும் கருணையன் நாத பெரும்பறை நவின்று கரங்கவும் அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டு அருளியும் மூலமாகிய மும்மலமறுக்கும் தூயமேனி சுடர்விடு சோதி காதலனாகி கழுநீர் மாலை ஏழுடைத்தாக எழில் பெற அணிந்தோம்.
அரியோடு பிரமர்க்கு அளவறியாதவன் பரிமாவின் மீதை பயின்ற வண்ணமோ மீண்டு வாரா வழியருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதியாகவும் பத்திசை அடியரை பரம்பர துய்ப்பவன் உத்தர கோச மங்கையூராகவும் ஆதிமூர்த்திகட்கருள் புரிந்தருளிய தேவதேவன் திருப்பெயராகவும் இருள் கடிந்தருளிய இன்பமூர்த்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும் எப்பெரும் தன்மையும் எவ்வதிரமோ அப்பரிதனால் ஆண்டு கொண்டருளி நாயினேனை நலமளித்தில்லையுள் கோலமாதரு பொதுவினில் வருகண நாயினேனை நலமளித்தில்லையுள் கோலமாதரு பொதுவினில் வருகண நாயினேனை நலமளித்தில்லையுள் கோலமாதரு பொதுவினில் வருகண ஏல என்னை ஈங்கொழித்தருளி அன்றுடன் சென்ற அருள் பெருமடியவர் அன்றுடன் சென்ற அருள் பெருமடியவர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும் எய்த வந்திலாதார் எரியில் பாயவும் மாலதுவாகி மயக்கம் எய்தியும் பூதல மதனில் புரண்டு விழுந்தளறி கால் விசைந்தோடி கடல் புக மண்டி நாத நாத என்றழுதரற்றி பாதம் எய்தினர் பாதம் எய்தவும் பதஞ்சலி கருளிய பரம நடக என்று இதஞ்சலி பெய்த நின்று ஏங்கினர் ஏங்கவும் எழில் பெரும் இமயத்து இயல்புடையம்பொன் பொலிதரு பொழியோர் பொதுவினில் நடம் நவில் கணிதரு செவ்வாய் உமையோடு காளிக்கு அருளிய திருமுகத்து அழகுரு சிறுநகை இறைவன் வேண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியோ புக்கிணிதருளினன் பொலிதரு புலியோர் புக்கிணிதருளினன் ஒளிதரு கையிலை உயர்கிழவோனே. பொலிதரு புலியோ புக்கிணிதருளினன் ஒளிதரு கையிலை உயர்கிழவோனே. ஒளிதரு கையிலை உயர்கிழவோனே. ஒளிதரு கையிலை உயர்கிழவோனே. திருச்சிற்றம்பலம்.